شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையாளனுமான எல்லா வல்ல ஏகநாயன் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. அவனுடைய சலவாத்தும் சலாமும் அல்லாஹுடைய இறுதி தூதர் ரஹ்மத்துல் ஆலமீன் அகிலத்தின் அருள் கொடை அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்து வெற்றி பெற்ற உத்தம நபித்தோழர்கள், ஏனைய அல்லாஹுடைய நல்லடியார்கள், இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, இந்த புனிதமிக்க இந்த நன்னாளிலே அல்லாஹ்வை பயந்து அஞ்சி அவனை மட்டுமே வணங்கி வழிபடக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் தந்தருள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே முதற்கண் பிரார்த்திக்கின்றேன். அன்பு சகோதரர்களே, இன்றைய தினத்திலே நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டினுடைய நோன்பு பெருநாள் தொழுகையிலே நாமெல்லாம் பங்கு பெற்றிருக்கின்றோம். இதிலே பங்கு பெறுவதற்கு அருள் புரிந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உண்டாவதாக.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பிரகாரம் இந்த பெருநாள் தொழுகையை திறந்த வழியிலே திடலிலே சகோதர சகோதரிகள் எல்லோரும் திரளாக குழுமிருந்து அல்லாஹ்வை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாக இந்த பெருநாள் திடல் தொழுகை, திடலிலே உள்ள தொழுகை அமைந்திருக்கின்றது. எவ்வாறு இந்த தொழுகையிலே ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் நானா பாகங்களிலிருந்தும் திரளாக வருகை தந்து ஒன்று கூடி தோளோடு தோள் நின்று அல்லாஹுவை பெருமைப்படுத்தும் முகமாக அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று நிலையிலும் ருக்குவிலும் சுஜூதிலும் அவனை பெருமைப்படுத்தி அந்த ஒருமைப்பாட்டை, நாங்கள் எல்லோரும் ஒரே உம்மத், நாங்கள் எல்லோரும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தூய கலிமாவை சரியான வகையிலே புரிந்த ஏகத்துவ கொள்கை கொண்ட ஒரே சமூகம் என்ற அந்த ஒருமைப்பாட்டை நினைவு கூறும் முகமாக, நிலைநாட்டு முகமாக இப்படிப்பட்ட இந்த தொழுகை அமைந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை அழைத்து, மூமின்களை அழைத்து, வஅத்தஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. சமூகமே, மூமின்களே, அல்லாஹ்வுடைய கயர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பரிசுத்த குர்ஆனை பற்றி பிடிப்பதிலே, அந்த குர்ஆனை தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதிலே நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த பரிசுத்த குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வஅத்தஸிமு பிஹபிலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கயர் என்று சொல்லப்படுகின்ற இந்த பரிசுத்த குர்ஆனை ஒன்று சேர்ந்து பற்றி பிடிப்பதன் மூலமாகத்தான் சமூக ஒற்றுமை, சமூக கட்டுப்பாடு, சமூக முன்னேற்றம், சமூகத்துடைய வெற்றி, சமூகத்தை உலகம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிலை அதில் தான் இருக்கிறது. வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள், நீங்கள் சிதறி விடாதீர்கள். ஒன்றுபட்ட சமூகம். இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்துன் வாஹிதா வ அன ரப்புக்கும் ஃபஅபுதூன். அல்லாஹ் இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்துன் வாஹிதா, இந்த சமூகம் கலிமா சொன்ன சமூகம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவை மொழிந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைந்த அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் ஆண்களும் பெண்களும் முதியவர்களும் இளைஞர்களும் எல்லோரும் ஒரு சமூகமாக ஒரு உம்மத்தாக ஆகிவிடுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஒருமைப்பாட்டை தான் இஸ்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய இபாதத்துகள், தொழுகையானாலும் நோபானாலும் ஜக்காத்தானாலும் ஹஜ்ஜானாலும் இந்த அடிப்படையான அத்தனை கடமைகளும் அந்த ஒருமைப்பாட்டை தான் நினைவு கூறிக் கொண்டிருக்கிறது. தொழுகையிலே ஒருமைப்பாடு, நோம்பிலே ஒருமைப்பாடு, ஜக்காத்திலே ஒருமைப்பாடு, ஹஜ்ஜிலே பார்க்கிறோம் உலக முஸ்லிம்கள் அத்தனை பேர்களும் ஒருங்கிணைந்து ஒருமைப்படுகின்ற ஒரு அரிய காட்சி. எனவே இங்கே கலிமா கலிமத்து தௌஹீதை சரியான முறையிலே சொல்லியவர்கள் இடையிலே பாகுபாடு கிடையாது, வேற்றுமை கிடையாது, ஒன்றுபட்ட சமூகம் பிரிந்து விடக்கூடாது என்று அல்லாஹ் வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அரிய பயிற்சியை தான் இந்த ஒருமைப்பாட்டு பயிற்சி, கட்டுப்பாட்டு பயிற்சி. அந்த பயிற்சியை தான் இந்த ரமதான் மாதம் முழுக்க நோன்பு பிடித்த அத்தனை பேர்களும் மேற்கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, இந்த நோன்பை போன்று ஒரு வேறு ஒரு இபாதத்து கட்டுக்கோப்பு கடைபிடிக்க உலக உலக முழுக்க உள்ள முஸ்லிம்கள் ஒரு ஓரணியிலே கட்டுப்படுவதற்குண்டான ஒரு அரிய பயிற்சி. அன்பு சகோதரர்களே, ஒரு ஒரு பகுதியிலே இருக்கக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்கள் நோம்பு நோக்கக்கூடியவர்கள், அந்த நோன்பு துறக்கின்ற அந்த இஃப்தார் நிகழ்ச்சி நமக்கு என்ன பாடம் கற்றுத் தருகிறது? அத்தனை பேர்களும் ஒரு பகுதியிலே ஆறரை மணிக்கு நோன்பு துறக்க வேண்டும் என்று சொன்னால் ஆறரை மணிக்கு எந்தெந்த பகுதியிலெல்லாம் வருகிறதோ அங்கே இருக்கக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்கள் அத்தனை பேர்கள் ஒரே நேரத்திலே பேர்த்தம்பழத்துக்கு வாய் வைக்கக்கூடிய ஒரு அரிய காட்சி. சுபஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு காட்சி வேறு எங்கே பார்க்க முடியும்? எந்த சமூகத்திலே பார்க்க முடியும்? இப்படிப்பட்ட கட்டுப்பாடு எந்த ஆட்சியாளராலும் அதை இந்த கட்டுப்பாட்டை நிலைநாட்ட முடியாது, யாராலும் முடியாது. எந்த கட்சிக்காரன், எந்த நாட்டுக்காரன் இது இப்படி ஒரு கட்டுப்பாட்டை ஆர்டர் போட்டு இப்படி நீங்கள் கடைபிடிங்கள் என்று சொன்னால் யாரும் கேட்க முடியாது.
அப்படி ஒரு சமூகத்தை பார்க்க முடியாது உலகத்தில் எங்கே. இது அல்லாஹ்வுடைய சமூகம், அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று செயல்படுகின்ற சமூகம். அதன் காரணத்தினால் தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? உத்தர அந்த நேரம், குறிப்பிட்ட நேரம், இந்த நேரத்தில் தான் நோன்பு திறக்க வேண்டும், இந்த நேரத்தில் தான் நோன்பை ஆரம்பிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளையை சிரமேறி ஏற்று கடைபிடிக்கின்ற ஒருமைப்பட்ட ஒரு சமூகம் என்பதை காட்டக்கூடிய அரிய பயிற்சியை இந்த ரமலான் நோன்பு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அன்பு சகோதரர்களே, புனிதமிக்க ரமலான் என்று சொன்னாலே பலரும் அதை தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். இங்கே பசிக்கு பசி பற்றிய பசியை பற்றிய ஒரு பயிற்சி, பசியை உணர வேண்டும், தாகத்தை உணர வேண்டும். அதற்காக நோன்பை அல்லாஹ் கடமையாக்கவில்லை. பசியை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி கடமையாக்கவில்லை. தாகத்தை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி கடமையாக்கவில்லை. லஅல்லக்கும் தத்தகூன் குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இதுதான் காரணம். நோன்பு கடமையாக்கி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன என்பதை அந்த வசனத்துடைய கடைசியிலே அல்லாஹ் சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன். யார் இரையச்சமுடையவர்களாக இருக்கிறார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இதை கடைபிடிக்கிறார்கள் என்று அந்த இறைவனுக்கு கட்டுப்படுகிறார்களா இல்லையா என்ற அந்த கட்டுப்பாட்டை சோதிப்பதற்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்ட கடமையாக்கப்பட்ட ஒன்றுதான் இந்த நோன்பு. அந்த கட்டுப்பாடு நம் சமூகத்துக்கு தேவை. அந்த கட்டுப்பாட்டை தான் இந்த ரமலான் நமக்கு பயிற்சி அளிக்கிறது. எல்லா நேரம் சாப்பிடலாம், இருபத்தி நாலு மணி நேரம் பசிச்சு கிடக்க சொல்லவில்லை. நோன்பு பிடிப்பவர்கள் நன்றாக சாப்பிட சொல்கிறது. குலு வஷ்ரபு குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். நோன்பை பற்றி சொல்லுகின்ற போது நீங்கள் சாப்பிடுங்கள், நீங்கள் பகிருங்கள், நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக பகிருங்கள். எதுவரை? அதிகாலையிலே இருந்து அந்த மாலை வரை நீங்கள் பசித்திருங்கள், மற்ற நேரங்களில் நீங்கள் நல்லா சாப்பிடுங்கள். நல்லா சாப்பிட சொல்றாங்க. அதனால பசி தாகம் இதனுடைய ருசியை அனுபவிக்க வேண்டும் என்ற தத்துவவாதிகள் எல்லாம் சொல்வார்கள். இல்லை, நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இந்த நேரத்தை நான் மாற்றிக்கொண்டேன். அந்த கட்டுப்பாட்டுக்கான பயிற்சி இதை நம் சமூகம் புரிய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கே அதுக்கு மட்டும் பயிற்சி அல்ல, உடல் உறுப்புகள் அத்தனைக்கு பயிற்சி. கண்ணுக்கு பயிற்சி, காதுக்கு பயிற்சி, உள்ளத்துக்கு பயிற்சி, கைக்கு பயிற்சி. உடல் உறுப்புகள் அத்தனையும் எல்லா விதமான தடை செய்யப்பட்ட காரியங்களிலிருந்து அதை பாதுகாப்பதற்குண்டான ஒரு அரிய பயிற்சி.
ஒன்றை நாம் நினைக்கின்ற பொழுது, தவறான எண்ணம் உள்ளத்தில் வருகின்ற பொழுது நான் நோம்பாளி, தவறான பார்வை விழுகின்ற பொழுது நான் நோம்பாளி, தவறான வார்த்தைகள் காதிலே விழுகின்ற பொழுது நான் நோம்பாளி. இப்படி ஒவ்வொரு நேரத்திலும் அவரை நினைவுபடுத்துவது நோம்பாளி, நான் நோம்பாளி, நான் நோம்பாளி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உன்னை யாராவது பேசினால் ஏசினால் அவரை பார்த்து அனசாயின், நான் ஒரு நோம்பாளியப்பா, என்னோட சண்டை வராத, போயிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும். எவ்வளவு அற்புதமான பயிற்சி! இப்படிப்பட்ட மகத்தான நல்ல பயிற்சிகளை இந்த நோம்பு நமக்கு வழங்கியிருக்கிறது. அது இந்த மாசத்தோடு முடிந்ததல்ல. நோம்பு முடிந்தது, இந்த பயிற்சிகளும் முடிந்தது இல்லை. நாம் இந்த மாதத்திலே எடுத்த அந்த அரிய பயிற்சிகள், மகத்தான அந்த நற்குணங்கள், அது நம்முடைய வாழ்க்கை முழுக்க ஒவ்வொரு கட்டத்திலும் அதை நாம் நினைவு கூற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை நமக்கு தந்திருக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த நேரத்திலே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம் சமூகம் ஒன்றுபட்டது, ஒரே மாதிரியான சிந்தனை உடைய சமூகமாக மாற வேண்டும். இங்கே அல்லாஹ்வுடைய சட்டம் பரிசுத்த குர்ஆன், எல்லோருக்குமான ஒரு குர்ஆன். ஜாதி, மத, நாடு, மொழி இதையெல்லாம் கடந்து அல்லாஹ்வுடைய சட்டம் எல்லோருக்கும் ஒன்றுதான். அல்லாஹ் படைத்திருக்கின்ற இந்த வானம், பூமி, அதில் அத்தனையும் ஒன்றுதான். இந்த சமூகத்தான் சூரியன் ஒன்றுதான், சந்திரன் ஒன்றுதான், பிறையும் ஒன்றுதான். இதை சமூகம் புரியக்கூடிய காலகட்டம் வர வேண்டும். நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. என்றைக்கு அதை புரிய ஆரம்பிக்கிறார்களோ அன்றைக்கு இந்த சமூகம் வெற்றி பெற்றதாக ஆகிவிடும். அன்பு சகோதரர்களே, முதல் முதல் பிறை ஒரு தடவை தான் உதிக்கும், பல தடவை உதிக்காது. இது சாதாரண அடிப்படை விஷயம். எல்லோரும் புரியுகின்ற சில சாதாரண சிந்தனை உள்ளவர்களால் புரிய முடியும். ஆனால் அறிவு கொடுக்கப்பட்ட, பரிசுத்த வேதம் கொடுக்கப்பட்ட இந்த சமூகம் புரிவதிலே காலதாமதம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். விரைவாக எல்லோரும் புரியக்கூடிய காலம் வந்துவிடும். நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த நன்னாளிலே நம்மை போன்ற இஸ்லாமிய சமூகம், கலிமத்து தௌஹீதை மொழிந்த சமூகம் இன்றைக்கு உலகத்தின் பல பாகங்களிலும் நெருக்கடிக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள், சோதனைகளுக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். அநியாயமான உரை முறையிலே அவர்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது இஸ்லாத்துடைய எதிரிகளால். அல்லாஹ் அல்ல என்ன நாடி இருக்கிறாரோ அந்த ரப்புல் ஆலமீன் அவனுக்குத்தான் தெரியும். இங்கே பொறுமை கடைபிடிக்க வேண்டும். யாரெல்லாம் அல்லாஹ்வுக்காக நான் கலிமாவை மொழிந்தவன், நான் ஒரு முஸ்லிம் என்ற காரணத்திற்காக வேண்டிய எதிரிகளால் அவர்கள் தாக்கப்படுவார்களானால், அவருடைய உயிருக்கு ஆபத்து வருமானால் நிச்சயமாக அவர்களுக்கு சொர்க்கம் அடுத்த கட்டமே கிடைத்து விடுகிறது. எதிரிகள் நினைக்கிறார்கள் நாம் அவர்களை கொண்டு குவிக்கிறோம், ஆனால் உண்மையிலேயே அவர்கள் அத்தனை பேர்களும் சொர்க்கத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம்.
வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉ இன்த ரப்பிஹிம். அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்படுகிறார்களே அவர்களை நீங்கள் இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே உயிரோடு இருக்கிறார்கள், அங்கே உணவு வழங்கப்படுகிறார்கள் சொர்க்கத்தில். எனவே அல்லாஹ் அவர்களுக்கு பொறுமை கொடுக்க வேண்டும். உலகத்திலே அனுபவிக்க முடியாவிட்டாலும் சொர்க்கத்தில் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு பொறுமையை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அன்புக்குரிய சோழர்களை, நாம் வாழுகின்ற இந்த நாடு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியிலே இந்த சமூகம் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம் என்ற காரணத்தினால் அவன் பெருநாள் தொழுகையை தொழுவதற்கு தடை விதிக்கிறார்கள். இந்த நாட்டிலே சில மாநிலத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மதவெறி பிடித்தவர்கள் இந்த சுதந்திரத்தை கூட பறிக்கிறார்கள். பெருநாள் தொழுகை அவர்கள் நடத்தக்கூடாது, ரோடெல்லாம் நடத்தக்கூடாது. அதே நேரத்தில் அவர்கள் அநியாயமான முறையில் அவர்களுடைய வழிபாடுகள் என்று சொல்லிக் கொண்டு ரோட்டிலே போறவர்களையும் வாரவர்களையும் சாணியையும் கலரையும் வாரி வீசி அவர்களை நாசப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் காலாகா இந்த நாட்டை இந்த நாட்டை எழுநூறு வருடம் ஆட்சி செய்த, இந்த நாட்டிலே மக்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த, இந்த நாட்டிலே மக்களுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த, இந்த நாட்டிலே மனிதனுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுத்த அப்படிப்பட்ட முஸ்லிம்கள் அவர்கள் இங்கு வாழ்வதற்கு இன்றைக்கு இடையூறாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வட மாநிலங்களிலே எத்தனை விதமான தடைகள், பள்ளி வாசல்கள் இன்றைக்கு தகர்க்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. புல்டோசரை வைத்து இன்றைக்கு தகர்த்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாத்துடைய விரோதிகள். இப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு பரவி கொண்டிருக்கிறது இந்த நாட்டிலே. இது அக்கிரமம், அநியாயம் என்று வன்மையாக இந்த நாளிலே நாம் கண்டிக்கிறோம். யாரெல்லாம் இந்த அநியாயத்தை செய்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களை நீனே பார்த்துக்கொள். உன்னுடைய மார்க்கத்துக்கு எதிராக போர் தொடுக்கிறார்கள், அவர்களை அழிக்க வேண்டிய வேலை உன்னுடையது, அல்லது நேர்வழிப்படுத்தி அவர்களுக்கு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்க வேண்டும். அன்புக்குரிய சோழர்களே, நாம் வாழுகின்ற இந்த பகுதி, இந்த இந்த மாநிலம் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் ஓரளவுக்கு நாம் ஓரளவுக்கு நாம் இங்கே நிம்மதியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த உரிமையும் இந்த திடலை தொழுகிறோம். இன்றைக்கு தமிழகம் முழுக்க நூற்றுக்கணக்கான இடங்களில் இது மாதிரியான திடலிலே, திறந்த வெளியிலே, பொது வெளியிலே, அரசாங்கத்துக்கு சொந்தமான பள்ளிக்கூடங்கள், நகராட்சி இடங்கள், அங்கெங்கெல்லாம் தொழுகைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த உரிமையை நம்மை விட்டு போய்விடக்கூடாது. இந்த உரிமை வட மாநிலங்களைப் போன்று நம்மை விட்டு பறிக்கின்ற ஒரு நிலைக்கு இந்த ஆட்சி சென்று விடக்கூடாது. அது நம் சமூகத்துடைய கையிலே இருக்கிறது. எனவே இதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாமிய சமூகத்தை ஒன்றுபட்டவர்களாக ஓர் அணியிலே கலிமத்து தௌஹீதின் அடிப்படையிலே ஒன்று சேர்ந்து ஒரே உம்மத்தாக ஒரே தலைமையின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு சமூகமாக அல்லாஹ் இந்த சமூகத்தை ஆக்கி அருள வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த சமூகத்துக்கு ஏற்படுத்திக்கக்கூடிய எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும் இந்த சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த சமூகத்தை எல்லா விதமான சிக்கல்கள், கஷ்டங்கள், நோய்கள், நொடிகள் அத்தனையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் சகோதரத்துவ பாசத்தோடும் அன்போடும் நேசத்தோடும் பழகி வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்க வேண்டும். நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். நம்முடைய குற்றங்களை போக்க வேண்டும். நாளை மறுமையிலே சொர்க்கம் என்கின்ற மகத்தான அந்த பேரின்ப பாக்கியத்திலே நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்து அருள்வானாக. ரப்பனா லா துஆகிஸ்னா இன் நசீனா அவ் அக்தானா ரப்பனா வலா தஹமில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து ஒருவருக்கொருவர் அன்பும் பாசத்தையும் பருகி ஈதுல் ஃபித்ர் பெருநாளுடைய வாழ்த்துக்களை சொல்லி களையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.